Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
பூமியிலிருந்து முப்பத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள அபோபீஸ் எனும் சிறுகோள் பூமியை நோக்கி வேகமாக நகர்ந்து வருவதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது ஏப்ரல் பதிமூன்று பூமியை தாக்க வாய்ப்புள்ளதாகவும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. பொதுவாக நூற்று நாற்பது மீட்டர் விட்டம் கொண்ட எந்த ஒரு சிறுகோளும் அபாயகரமானதாக கருதப்படும் நிலையில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சிறுகோள் முன்னூற்று நாற்பது முதல் நானூற்று ஐம்பது மீட்டர் வரை விட்டம் கொண்டது என்றும் இது இந்தியாவின் மிகப்பெரிய விமான தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ரமாதித்யாவை விடவும் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்தை விடவும் பெரியது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சிறு கோளை கண்காணிப்பு மற்றும் பகுப்பாய்வு கருவிகள் மூலம் இஸ்ரோ கண்காணித்து வருவதாகவும் சில ஆய்வுகள் இந்த சிறு கோள் பூமியை தாக்காமல் செல்ல வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.